ஹல்லேலூயா. இன்று அதிகாலை பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் நூத்தி பதினெட்டாவது சங்கீதம் ஒன்றாவது வசனம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆம் தேவஜனமே, கர்த்தரை துதிக்க வேண்டும். ஏன் தெரியுமா? அவர் அவர் நல்லவர், அவர் மாத்திரமே நல்லவர், அவர் ஒருவரே நல்லவர். அவர் நல்லவர் என்று அவரை நீ துதிக்கும் பொழுது அவர் கிருபை எந்த நாளும் உன் தலையின் மீது இருக்கிறது. ஒரு நாளும் உன்னை என்ன செய்ய மாட்டார், அவர் அவருடைய சமூகத்திலிருந்து தள்ள மாட்டார். ஆம் தேவ ஜனமே, கர்த்தரை நாம் துதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். தினம் தினம் அவர் செய்த மகத்துவங்களை நாம் எண்ணி துதிக்க வேண்டும். ஆம், நம்முடைய வாழ்க்கையிலே இதோ எவ்வளவோ நன்மைகளை செய்திருக்கிறார். இரவு படுக்கிறவர்கள் காலையில் எழுந்திருக்கிறதில்லை. ஆனால் கர்த்தர் அவருடைய சாயலால் நமக்கு இதோ புதிய நாளை நமக்கு கொடுத்து புதிய கிருபைகளை ஒவ்வொரு நாளும் அவர் கொடுக்கிறாரே. ஆம் தேவ ஜனமே, அவரை நாம் துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆம், அவர் மாத்திரமே உலகத்திலே நல்லவராய் இருக்கிறார். அவர் மாத்திரமே இந்த உலகத்திலே நம்பத்தக்கவர். அவர் மாத்திரமே இந்த உலகத்திலே ஆராதனை செய்யத்தக்கவர். அவர் மாத்திரமே இந்த உலகத்திலே ஆராதனை செய்யப்படத்தக்கவர், துதிக்கப்படத்தக்கவர், போற்றப்படத்தக்கவர். சகல அகித்தோப்பேலின் ஆவிகளையும் அடித்து போட்டு, பில்லி சூனிய வல்லமைகளை எல்லாவற்றையும் நொறுக்கி போட்டு, செய்வனை கட்டுகள், மந்திரங்கள், ஏவல்கள், எரிச்சல்கள் எல்லாவற்றையும் நிர்மூலமாக்கி, சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதித்து, சத்துருனுடைய சகல வல்லமைகளை மேற்கொண்டு உங்கள் வாழ்க்கையிலே அவர் ஜெயத்தை கொடுக்க வல்லமை உள்ளவர். ஆம் தேவ ஜனமே, இறந்து போய் நான்கு நாட்கள் ஆனாலும் கூட கர்த்தர் உங்களை உயிரோடு எழுப்ப வல்லமை உள்ளவர். இதோ லாசருவை எழுப்பினார் அல்லவா? ஏனோக்கு தேவனோடு நடந்தான், பாருங்கள், சஞ்சரித்துக் கொண்டான், அவனை எடுத்துக்கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவன் தேவனோடு எடுத்துக்கொள்ளப்பட்டான் என்று சொல்லி, எலியா சுழல் காற்றிலே எடுத்துக்கொள்ளப்பட்டான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம் தேவ ஜனமே, கர்த்தரை துதிக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய கிருபை இருக்கிறபடினாலே எந்த பிரச்சனையும் உங்கள் வாழ்க்கையிலே வராது. சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை அறிவிக்கிறவர்களாக கர்த்தர் உங்களை வைப்பார். இந்த சங்கீதம் அப்படித்தான் சொல்லுகிறது. ஆம் தேவ ஜனமே, கர்த்தர் நல்லவர், கர்த்தர் ஒருவர் மாத்திரமே நல்லவர், அவரே துதிக்கப்படத்தக்கவர். எனவே இந்த உலகத்திலே இந்த அண்ட சராசரங்களையும் படைத்த தேவனாகிய கர்த்தர் அவர் ஒருவரே. இந்த பிரபஞ்சத்தை உண்டாக்கினவர் அவரே, மனுஷர்களை உண்டாக்கினவர் அவரே, ஜீவனோடு இருக்கிற எல்லாவற்றையும் உண்டாக்கினவர் அவரே. எனவே எல்லாம் அவரை துதிக்க வேண்டும். காலையிலே எழும்பும் பொழுது பார்க்கிறோம், இந்த உலகத்தினுடைய பறவைகள் எப்படி சத்தம் போட்டு கூப்பாடு போட்டு கூப்பிடுகிறது. அது யாரை எழுப்புகிறது? அநேகர் சொல்லுவார்கள், இதோ அது மனுஷர்களை எழுப்புகிறது, கோழி கூவுகிறது, காக்கா கத்துகிறது, மனிதர்களை எழுப்புகிறது என்று சொல்லி. அல்லவே அல்ல. அது முதல் மணி நேரம் எழுந்த உடனே தன்னை படைத்த தேவனை நோக்கி, நான் உயிரோடு இருக்கிறேன், ஒரு நாளை எனக்கு கூட்டி கொடுத்திருக்கிறீர், ஸ்தோத்திரம், நீரே என்னுடைய உம்முடைய கிருபை என் மீது இருந்தது என்று சொல்லிதான் அந்த நாளை தொடங்குகிறது. ஆம் தேவஜனமே, ஆறறிவு இல்லாத ஐந்தறிவு உள்ள ஜீவன்களே தேவனை துதித்து ஒரு நாளை தொடங்கும் பொழுது நீங்களும் நானும் எப்படி துதிக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். துதித்து கொண்டே இருங்கள். தேவனுடைய கிருபை உங்களோடு கூட இருக்கும். தீமை வரும்போதெல்லாம் அவருடைய கிருபை உங்களை காத்துக்கொள்ளும். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா உம்முடைய கிருபை எங்கள் மீது இருக்கிறபடியினாலே ஸ்தோத்திரம். உம்மை இரவும் பகலும் துதிக்கிற அப்பா தேவ தூதர்களைப் போல நாங்களும் இருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.